ஆமா அடை, அதுக்கு தொட்டுக்க பூண்டு பொடி, இது என்னன்னே தெரியலையே.
இன்னைக்கு ஒரு புட்டி.
மாப்பிள்ளை இந்த புது வருஷம், புது சங்கராந்தி, இந்த மாப்பிள்ளைக்கு வந்து இந்த சங்கராந்தி டைமில், பொங்கல் டைமில் நாங்கள் கொடுக்குற விருந்து இப்படி செஞ்சுட்டே இருக்கோம்.
மாப்பிள்ளை நல்லா வள்ளு வதக்குன்னு அள்ளி சாப்பிடுங்க. நானூத்தி எழுபது வகையான சாப்பாடும் உங்களுக்கு தான். என்னங்க சொல்றீங்க? மாப்பிள்ளைக்கு நானூத்தி எழுபது வகையான உணவுப் பொருட்களை வச்சு விருந்தா? மாப்பிள்ளையா வாக்கப்பட்டா இப்படிப்பட்ட ஒரு வீட்டுல மாப்பிள்ளையா வாக்கப்படணும். இந்த மாதிரி ஒரு மாமியாரும் மருமகளும் அமையறதெல்லாம் வரோங்க. புதுச்சேரி வர்த்தக சங்க செயல் தலைவராக இருக்கிறவர் தான் சத்யபாஸ்கர் வெங்கடேஸ்வர். இவர் தன்னுடைய ஆசை மகளான டாக்டர் ஹரிண்யாவுக்கு விஜயவாடாவை சேர்ந்த ஷாக்கியத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு நிலையில தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையும் விஜயவாடாவில ரொம்பவே ஃபேமஸான ஒரு பண்டிகையான சங்கராந்தி விழாவும் ஒரே சமயத்துல வரும் இல்லையா? அதை கொண்டாடுற விதமா மாப்பிள்ளைக்கு சும்மா சொர்க்கத்தையே கண்ணில் காட்டியிருக்காங்க. ஆமாங்க, சங்கராந்தி விருந்து அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதுலதான் மாப்பிள்ளையே சும்மா ஆடி போற அளவுக்கு விருந்தே வச்சு சும்மா அசத்தி இருக்காங்கங்க. ஆமா, மாப்பிள்ளை வல்லு வதக்குன்னு அள்ளி சாப்பிடுங்க, நானூத்தி எழுபது வகையான உணவும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை அதை பார்த்து என்னங்க சொல்றீங்க, நானூத்தி எழுபதா அப்படின்னு ஆடி போயிருக்காருங்க. மாப்பிள்ளைக்கு பாத்தீங்களா மாமியார் வீட்டுல எப்படிப்பட்ட ஒரு விருந்து வச்சிருக்காங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு மாமியார் வீட்டுலலாம் வாக்கப்படணும் அப்படின்னா அதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க அப்படின்னு எல்லாருமே இப்போ இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு வராங்க. இதை பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
வந்து சாகேத் பொண்ணு வந்து ஹரிண்யா, எங்கள் பொண்ணு வந்து ஹரிண்யா, அண்ணா பொண்ணு ஹரிண்யா. நாங்கள் எல்லாம் வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி. நாங்கள் நாலு பிரதர்ஸ் இருக்கிறோம். நாலு பிரதர்ஸ்ல இந்த வருஷம் இந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால இந்த இந்த சங்கராந்திக்கு வந்து மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷத்துலையும் இந்த மாதிரி சங்கராந்தி ஒரு புதுசாக ஒரு புரட்சிகரமாக நடத்துறது எங்களுக்கு ஒரு சாம்பிரதாயம். அதுதான் எல்லாம் சேர்ந்து சொந்தக்காரங்க எல்லாம் வருவாங்க. அவங்க கூட வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு கெட் டுகெதராக இருக்கிறது. இந்த சங்கராந்தி நாள் தான் எல்லாருக்கும் ஒரு டைம் கிடைக்கும். அதனால நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். மாப்பிள்ளை இந்த புது வருஷம், புது சங்கராந்தி காக வந்திருக்காங்க. அந்த மாப்பிள்ளைக்கு வந்து இந்த சங்கராந்தி டைமில், பொங்கல் டைமில் நாங்கள் கொடுக்குற விருந்து இப்படி செஞ்சுட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐட்டம் வச்சு எல்லா ஐட்டமும் வச்சு ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, சாப்பாடு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் விருந்து. இது ஒரு விசேஷமான விருந்தாக வந்து இங்கே கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
అవునండి. వచ్చేయండి వచ్చేయండి.